தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அந்த கட்சியின் தேர்தல் கமிட்டி உறுப்பினர் JP Nadda இதனை அறிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தூத்துக்குடியில் போட்டியிடுகிறார். மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியிலும், ஹெச் ராஜா சிவகங்கையிலும் போட்டியிடுகின்றனர். CP Radhakrishnan கோவையிலும், ராமநாதபுரத்தில் நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுகின்றனர். இதேபோன்று பிரதமர் மோடி உட்பட பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் போட்டியிடும் தொகுதிகளின் பட்டியலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் மீண்டும் போட்டியிடுகிறார். பாஜக மூத்த தலைவர் அத்வானி 6 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற குஜராத்தின் காந்திநகர் தொகுதியில் இந்த முறை பாஜக தேசிய தலைவர் அமித்ஷாவும் போட்டியிடுகிறார். மத்திய பிரதேச மாநிலம் நாக்பூரில் நிதின் கட்கரியும், உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் ராஜ்நாத் சிங்கும் களமிறங்குகின்றனர். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை எதிர்த்து உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானி போட்டியிடுகிறார். காசியாபாத்தில் VK Singh, மதுராவில் ஹேமமாலினி, மத்திய மும்பையில் பூனம் மகாஜன், ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லாவில் MN வாங் ஆகியோர் களமிறங்குகின்றனர்.